Casa Grand presents Kalyanamalai perfect match திருவிழா
நவம்பர் 22, 23 சென்னை நந்தம்பாக்கம் ட்ரேட் சென்டரில்.
10,000க்கும் அதிகமான வரன் தேடுவோர் ஒரே இடத்தில் சங்கமிக்கும் நிகழ்ச்சி. 2 நாட்களும் பட்டிமன்றம், பேச்சரங்கம் என களைகட்டும் விழாக்கள். மேலும் விவரங்களுக்கு 9840891300 அல்லது 91500.
It takes passion, vision, and courage to build a legacy. Casagrand, transforming lives.
Kalyanamalai Sun TV வரன் அறிமுக படப்பிடிப்பில் யூஎஸில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கிற சரவணகுமார் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். அப்பா பழனி, நீங்கள் வந்திருக்கிறீங்க. குடும்ப விவரங்கள், சரவணகுமார் பற்றி விவரங்கள் எல்லாமே சொல்லுங்கள் அப்படியே.
எனது மகன் KP Saravanakumar BE computer science Velammal காலேஜில் முடித்தார்.
சரி.
இப்போ ஆஃபீஸ் மூலமாக யூஎஸ் அனுப்பிச்சிருக்காங்க.
சரி.
H1Bயில் போயிருக்காருங்க.
ஓகே.
இப்போ H1Bயில் போயிருக்கிறதுனால அங்கேயே மணமகள் இருந்தாலும் ஓகே.
சரி.
இல்லை இங்கிருந்து அமெரிக்கா செல்லக்கூடியவராக இருந்தாலும் ஓகே.
சரி.
ஆக மொத்தம் மணமகள் அமெரிக்கா செல்ல வேண்டும். நாங்கள் Senguntha Mudaliyar வகுப்பை சேர்ந்தவர்கள்.
சரி.
முதலியார் உட்பிரிவில் எதுவாக இருந்தாலும் I will accepted.
அவர் இருக்கிறது Atlanta,
Georgia, Atlanta, US.
Very good, very good. சரவணகுமாருக்கு உடனடியாக ஒரு நல்ல மனைவி, உங்கள் எதிர்பார்ப்புக்கேற்ற ஒரு நல்ல மருமகள் kalyanamalai Sun TV நிகழ்ச்சி மூலமாக கூடிய விரைவிலே அமைவாங்க. இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டீங்க, வாழ்த்துக்கள், வணக்கம்.
பி சரவணகுமார், வயது 29, BE computer science முடித்தவர். லீட் இன்ஜினியராக US அட்லாண்டாவில் பணியிலுள்ளவர். இவர் நன்கு படித்து பணிக்கு செல்ல விருப்பமுள்ள மணமகளை எதிர்பார்க்கிறார். சரவணகுமார் பற்றிய விரிவான விவரங்கள் kalyanamalai.com வெப்தளத்தில். இவரது பதிவு எண் 1014718. மேலும் விவரங்களுக்கு 04424341400.
காலம் மாறலாம், ஆனா கல்யாண பட்டுனா அது போத்தி சாமுத்ரிகா பட்டு தான்.
போத்தீஸ் சாமுத்ரிகா பட்டு.
kalyanamalai நிகழ்ச்சியில் ரவீனா இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். வயது 29. kalyanamalai.comல இவங்களது பதிவு எண் 1095578.
என் பேர் என் ரவீனா. நான் ME முடிச்சிருக்கேன். 1 இயர் எக்ஸ்பீரியன்ஸ்டாக ஒர்க் பண்ணியிருக்கேன். சாஃப்ட்வேர் ரிலேட்டடில் நான் வந்து ட்ரைனிங் அட்டன் பண்ணிகிட்ருக்கேன். என் கூட பிறந்த தம்பி ME third year படிச்சுட்ருக்காங்க. அப்பா முனிசிபல் இன்ஜினியர், அம்மா assistant executive engineer in CMDA. என்னோட எக்ஸ்பெக்டேஷன் கல்யாணம் பண்ணக்கூடிய கணவன் வந்து நல்ல ஒரு சாஃப்ட்வேர் ரிலேட்டடில் ஜாபில் இருக்கணுன்றது எதிர்பார்ப்பு. அவங்களோட அப்பா அம்மாவே என்னோட அப்பா அம்மாவாக நான் கன்சிடர் பண்ணி பார்த்துக்குவேன்.
ரவீனா விரும்புகிற மாதிரி அருமையானவர் அவங்களுக்கு கணவராக உடனடியாக அமைந்திட கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள்.
36 வருட அனுபவம், 23 கிளைகள் கொண்ட சிறந்த சுற்றுலா நிறுவனம் மதுரை ஸ்ரீமுருகன் டிராவல் ஏஜென்சி.
Kalyanamalai perfect match திருவிழா.
10,000 வரன் தேடுவோர் ஒரே இடத்தில் சங்கமிக்கும் பிரம்மாண்டமான நிகழ்ச்சி.
உங்கள் வீட்டில் உடனடியாக திருமணம் நடைபெற வேண்டும் என்பதற்கான ஒரு மாபெரும் முயற்சி.
நவம்பர் 22, 23 சென்னை நந்தம்பாக்கம் ட்ரேட் சென்டரில்.
2 நாட்களும் காலை முதல் மாலை வரை வரன் தேடும் அந்தந்த சமூகத்தினருக்கான தனிப்பட்ட சந்திப்பு. நவம்பர் 22ஆம் தேதி சனிக்கிழமை மாலை 3:30 மணிக்கு மாற்றம் ஃபவுண்டேஷன் திரு சுஜித்குமார் தலைமையில் வைய தலைமை கோள் சாதனையாளர்களின் சரித்திரம். மாலை 5 மணிக்கு நடுவர் திருமதி பாரதி பாஸ்கர் தலைமையில் கலகலப்பான மற்றும் கருத்தாழமிக்க பட்டிமன்றம். பதட்டம் அதிகமாக இருப்பது வீட்டுச் சூழலிலா வெளிச்சூழலிலா? கருத்தாழமிக்க பட்டிமன்றம். நவம்பர் 23ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை 3:30 மணிக்கு தலை சிறந்த மருத்துவர்கள் பங்கு பெறும் பத்திரமா பாத்துக்கங்க ஆரோக்கியத்தை பாதுகாக்கும் மந்திர மொழி பேச்சரங்கம். மற்றும் மாலை 5:30 மணிக்கு நடுவர் திரு ராஜா தலைமையில் நகைச்சுவை மிக்க நயமான பட்டிமன்றம். முகமூடியின்றி வாழ்வது சாத்தியமா சிரமமா? கலகலப்பான பட்டிமன்றம். மேலும் விவரங்களுக்கு 9840891300 அல்லது 9840891500.
பர்ஃபெக்ட் மேட்ச் திருவிழாவில் பங்கேற்றுக் கொள்ளுங்கள்.
தேடுவதை நிறுத்துங்கள், தேர்ந்தெடுத்து மகிழுங்கள்.
ஆயுர்வேதம் ஒரு பொக்கிஷம், நம் ஆயுள் நீட்டக்கும் அற்புதம்.
Doctor Srivarma's.
Kalyanamalai Sun TV வரன் அறிமுக படப்பிடிப்பில் பிரகாஷ் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். அப்பா பன்னீர்செல்வம், அம்மா முத்துமாணிக்கவல்லி, ரெண்டு பேரும் வந்திருக்கிறீங்க. குடும்ப விவரங்கள் சொல்லுங்க.
வணக்கம்.
வணக்கம்.
நாங்கள் Senguntha Mudaliyar வகுப்பு சேர்ந்தவங்க.
சரி.
அதே வகுப்புலேருந்து தான் நாங்கள் வரன் எதிர்பார்க்குறோம்.
சரி.
பையன் பிஇ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படிச்சுட்டு பெங்களூர் ஐஐஎம்லேருந்து MBA பண்ணியிருக்காரு.
சரி. ஓகே.
ஸ்விக்கிங்கிற ஸ்டார்ட் அப்பில் சீனியர் ப்ரோக்ராம் டெவலப்மெண்ட் மேனேஜராக இருக்கார்.
சரி. Very good.
அவர் 3 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிடுச்சு.
சரி.
அவன் பெங்களூரில் இருந்து வரமாட்டேங்கிறான். அதனால் நாங்கள் பெங்களூர்லேயே வேலை பார்க்குற பெண்ணாக இருந்தால் ரொம்ப இஷ்டமாக இருக்கும்.
ஓகே.
அப்படி இல்லை வேற எங்கே வேலை பார்க்குற பெண்ணாக இருந்தாலும் அங்கே மாற்றல் ஆகி வர்ற மாதிரி இருந்தால் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.
Very good. Right. Okay.
எனக்கு 2 பையங்க மொத்தம்.
சரி.
பெரிய பையனுக்கு மேரேஜ் ஆகிடுச்சு, அவன் சார்ட்டர்ட் அக்கௌண்டண்ட்டு.
சரி, சொல்லுங்கம்மா. மருமகள்.
பையன் நல்ல பையன்.
சரி.
அவன் குடும்பத்தையும் பையனையும் அட்ஜஸ்ட் பண்ணிற மாதிரி நல்ல பொண்ணு வேணும்.
சரி, எல்லாரையும் அட்ஜஸ்ட் பண்ணி போகிற மாதிரி நல்ல பெண்ணாக இருக்கணும், படிச்சிருக்கணும், வேலைக்கு போகிற பெண்ணாக இருந்தால் பரவாயில்ல.
ஆமாம் ஆமாம். படிச்சிருக்கணும், வேலைக்கு போகணும். ஆமாம்.
சிறந்த மருமகள் வருவாங்க. அருமையான மனைவி பிரகாஷுக்கு உடனடியாக அமையணும்னு kalyanamalai சன் டிவி நிகழ்ச்சி மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறேன். இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டீங்க, வாழ்த்துக்கள், வணக்கம்.
நன்றி.
P Prakash வயது 29, BE முடித்தவர். IIM பெங்களூரில் MBA முடித்தவர். பெங்களூரில் பணியிலுள்ளவர். இவர் நன்கு படித்து பணியிலுள்ள மணமகளை எதிர்பார்க்கிறார். பிரகாஷ் பற்றிய விரிவான விவரங்கள் kalyanamalai.com வெப்தளத்தில். இவரது பதிவு எண் 1100676. மேலும் விவரங்களுக்கு 04424341400.
உங்களுக்காகவே போத்தீஸ் ஸ்வர்ண மஹாலின் ஸ்ரீனிவாச கல்யாண கலெக்ஷன்ஸ். போத்தீஸ் ஸ்வர்ண மஹால், இது பரிபூரணத்தின் அடையாளம்.
Kalyanamalai நிகழ்ச்சியில் தேவி ஹரிணி இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். வயது 32. Kalyanamalai.comல இவங்களது பதிவு எண் 1101905. B.Com மேலும் MBA பண்ணியிருக்கிறாங்க. MA பரதநாட்டியத்துலேயும் பண்ணியிருக்கிறாங்க. சென்னையில் ஓன் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கிறாங்க. ப்ரொஃபஷ்னல் டிகிரி அல்லது அதற்கு மேலும் படித்து நிரந்தர வேலையில் இருக்கிற நல்லவர் தனக்கு கணவராக வரணும்னு விரும்புகிறாங்க. தேவி ஹரிணி விரும்புகிற மாதிரி அருமையானவர் அவங்களுக்கு கணவராக உடனடியாக அமைந்திட கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள்.
Padmashri Swarna Mahal,
Wedding and Convention Center, landmark for every celebration.
landmark for every celebration.
Kalyanamalaiயின் exclusive matrimony, பிரத்யேகமான மற்றும் பாதுகாப்பான சேவை. வரனின் வயது 28. அசைவம் பிரிவை சேர்ந்த இவர் BE முடித்து எலக்ட்ரிக்கல் இன்ஜினியராக பணியில் உள்ளவர். வசதியான குடும்பத்தை சேர்ந்த இவர் 23 வயது முதல் 27 வயதுக்குள் அசைவம் பிரிவை சேர்ந்த நன்கு படித்த பெண்ணை எதிர்பார்க்கிறார். மேலும் விவரங்களுக்கு 9345919514.
எங்க சூப்பர் ஸ்டாரோட ஸ்டார் பச்சையப்பாஸ் ஃபார் பிரைஸ். எங்க வீட்டு 5 ஸ்டார்ஸோட 5 ஸ்டார்ஸ் ஃபார் பச்சையப்பா சில்க்ஸ். எப்படி சூப்பர்னா?
Kalyanamalai kalyanamalai சுயம்வரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும்.